ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ தக் லைஃப் உடைய ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரம் அப்படி முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வாரம் அப்படியே ஒரு 4 நாள் தான் டக்குனு வந்து தக் லைஃப் வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் ரசிகர்கள் பயங்கர கொண்டாட்டத்துடன், பயங்கர உத்வேகத்துடன், பயங்கர உற்சாகத்துடன், என்னாலும் சொல்லலாம் நீங்கள் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், சில தலைவர்கள் கமல் சாருக்கு கீப் ஆன் ப்ரெஷர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தக் லைஃப் படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேன் ஆயிடுச்சு, கர்நாடகாவில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கமல் சார் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, ஸோ கமல் சார் தரப்புலேருந்து நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுவோம், கோர்ட்டில் கேஸ் போட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் நாங்கள் பண்ணிக்கிறோம், that is the procedure என்னென்ன இருக்கோ அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கர்நாடகா இருக்கக்கூடிய தமிழர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட போகிறாங்க. ஏன்னா அவங்களால படம் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்களும் சரி கொஞ்சம் ஏமாற்றதாக இருக்காங்க. ஏன்னா கமல் சார் வந்து அந்தளவுக்கு கர்நாடகாவில் அவ்வளோ ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவரே வந்து சொல்லியிருந்தாரு, நிறையா பிளாக் பஸ்டர்ஸ் எனக்கு இங்கே தான் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அவருடைய உருவ பொம்மை எரிக்கிறாங்க, அவருடைய போஸ்டர்ஸை வந்து கிழிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனை பற்றின இம்பேக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாவே நிறைய இடங்களில் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு சில பேர் வந்து ஆதரவு கொடுக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா இருக்கக்கூடிய தெலுங்கு சூப்பர் ஸ்டார், இல்லை கன்னடா சூப்பர் ஸ்டார், தெலுங்கு சொல்ல முடியாது, கன்னடா சூப்பர் ஸ்டார் சிவானா அவர்கள், அப்புறம் கன்னட நடிகை திவ்யா ஸ்பாண்டனா அவர்கள், ரெண்டு பேருமே ரொம்ப ஆணித்தரமான கருத்துக்கள் வச்சாங்க. அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா ஸ்பாண்டனா அவர்கள் ஆக்ட்ரஸ் சொல்லியிருந்தாங்களே, அவங்க வந்து எப்படி கமல் சார் மீன் பண்ணியிருப்பார், இதுக்காக அவருடைய படம் பேன் பண்ணும் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, அந்த டைமில் அவர் பேசும் பொழுது அப்பயே அவருக்கு வந்து பேசியிருக்கணும். ஒரு 3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் பேசுகிறது அப்படிங்கிறது எந்த வகையிலும் நியாயமற்றது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வழக்கு தொடர்வதோ இல்லை வந்து பேன் பண்ணுவதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அவரை ஃப்ரீயாக விடுங்க, ஏன்னா அவர் வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒரு போற்றத்தக்க ஒரு கலைஞன் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சப்போர்ட் வந்து உள்ளே இருக்கும் பொழுது, அதாவது கன்னடா மக்கள்கிட்ட இருக்கும் பொழுது, கன்னடா சூப்பர் ஸ்டார் கிட்ட இருக்கும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் நடிகர்களான விஜயா இருக்கட்டும், ரஜினியா இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுத்தாங்கன்னா வாயில பிராஸ்திரியை போட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஒரு மண்ணும் பேசுறது கிடையாது. நேற்று கூட டிஎம்கேக்கு எதிராக விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி இதில் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு, காசு வாங்காம பண்ணுங்க, அது பண்ணுங்க. அப்போ கூட ஒரு வாரத்தை வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட்டாக கூட நீங்கள் பேச வேண்டாம், தமிழ் வந்து ஏதாவது ஒரு சூட்சமாக ஏதாவது சொல்லியிருக்கலாம், அதை கூட நீங்கள் சொல்லலை. இவருடைய நண்பர் என்று மதிக்கப்படும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாயும் திறக்காமல் அப்புறம் பேனை உட்கார்ந்து கொண்டிருப்பது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து யாரா நீங்கள்லாம் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதற்கு வந்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார். நீங்கள் வந்து மண்டியிடாமல் சத்யராஜ் ரஜினிகாந்த் போல் அடிபணியாத ஒரு நடிகராக நான் உங்களை பார்க்குறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது எத்தனை பேருக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுன்னு தெரியல. எங்களை மாதிரி கமல் ரசிகர்களுக்கு நேர்மையான கொம்பண்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களை, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணி எம்பி கமல் சார் வந்து ஆனார்ல, அதற்காக அவர்கிட்ட போய் ஒரு வாழ்த்து பெற்றுட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அப்படியே வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு என்ன சார் டிஎம்கேல பயங்கரமாக எதிர்த்தீங்க, இப்போ என்ன சார் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது இது நாட்டுக்கு ரொம்ப தேவை அப்படின்ட்டார். ஸோ பிஜேபியே உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கூட்டணி, மற்றபடி எங்களுடைய ஸ்டாண்ட் டுவர்ட்ஸ் டிஎம்கே ஸ்டாண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ அதை முடிக்கிற அளவுக்கு இங்கே கூட்டணி இருக்குங்கிறது கமல் சாருடைய கூற்று. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த பேட்டியில். என்னென்னா அதில் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் படத்தை வந்து பேன் பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு அதை பற்றி எனக்கு எதுவும் பெருசாக இது இல்லை, நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணோம் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னா நான் மன்னிப்பு கேட்பேன், அப்படி இல்லைன்னா நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டுட்டு கமல் சார் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி அங்கே வந்து உருவமை இன்றைக்கும் வந்து எரிச்சாங்க. இன்றைக்கும் வந்து நிறைய இடங்களில் கமல் சாருடைய பேனர்கள் வந்து கிழிக்கப்பட்டு அவருடைய ஃபேஸில் இன்டு மார்க் மாதிரி போட்டு பல இது வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் வந்து தக் லைஃப் பேன் பண்ணுறீங்கன்னு வைங்க, கன்னடாலேருந்து ஓட முடியாமல் பிளான் பண்ணுறீங்க, இல்லை ஓடவே கூடாதுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேஜிஎஃப் வரப்போகுது இல்லை, அப்புறம் காந்தாரா சாப்டர் 2லாம் வருது இல்லை, அப்போ நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி இங்கே ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கன்னடா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிவானா, இங்கே தமிழக சூப்பர் ஸ்டார் யார்? ரஜினிகாந்த். அவர் கன்னடா தானே, அப்போ அவர் நாங்கள் அனுப்பி விட்ருவா, வெளியே போடா ரஜினிகாந்த்னு சொல்லி போடவா, அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணிப்பீங்க? நீங்கள் உள்ளார எப்படி நீங்கள் இங்கே இருக்கலாம் தமிழ்நாட்டில்? இல்லை நீங்கள் கேட்க வேண்டியதான் கனடாவிலேருந்து ஏன் ரஜினிகாந்த் அவர்களே தமிழ்நாட்டில் இருக்கீங்க, அங்கெல்லாம் ஒரு நம்ம இதுலேருந்து தான் வந்துச்சு, கனடாவிலேருந்து தான் தமிழ், நீங்கள் எதுக்கு அங்கே போய் கஷ்டப்பட்டுருக்கீங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு பேச வேண்டியதானே ரஜினிகாந்த் அவர்களை கூப்பிட்டு. அதெல்லாம் ஒரு பேரும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இதையே வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை அங்கே அனுப்பிடுவோமா, அனுப்பிட்டுமா, நீங்கள் அங்கே போய் படம் எடுத்து பண்ணிக்கோங்கன்ட்டு இங்கே வந்து படம் ரிலீஸ் ஆதான் பார்ப்போமா ரஜினிகாந்தோடைய படம்? அங்கே தான் ரிலீஸ் ஆகாதே ரஜினிகாந்தும் சத்யராஜ் அவர்களும் போய் அவங்களுடைய காலை நக்கி கொண்டிருந்தார்கள். பட் கமல் சார் அப்படி கிடையாது அப்படிங்கிறது தீர்மானமாக தெரிந்து விட்டது. இதுலேருந்தே அவருடைய நேர்மை உங்களுக்கு தெரியலையா? இல்லை புரியலையா? இல்லை தெரிஞ்சு புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தக் லைஃபுக்கு பயங்கர பாதகமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் பற்றி கமல் சார் கவலையே படலை, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆணித்தரமாக ஒரு பதிலை சொல்லிட்டு கிளம்பிட்டார் அப்படிங்கிறது தான். சரி, லோக்கல் பாடி என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ், அதாவது LBET tax வந்து பார்த்தீங்கன்னா 8% இருந்தது என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ், அது 4% ஆயிருக்கு. ஸோ டிக்கெட் ரேட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்போ இருந்த கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரில. மேபி ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து வந்துச்சுன்னா தக் லைஃப் டிக்கெட்ஸும் நமக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுவும் வந்து கமல் சார் தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் வந்து குறைங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உதயநிதி அவர்கள் அதை வந்து கொண்டு போய் இப்போ வந்து அதை ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்களாம். ஸோ இது வந்து இருக்குது LVT tax 8% to 4%. அப்புறம் KS 237 June முதல் வாரம் அறிவிப்பு கன்ஃபார்ம்டாக, சரியா? ஸோ ஜூன் முதல் வாரம் அறிவிப்பு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மூணாவது வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜூலை 20க்குள்ளே. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் தக் லைஃப் அதாவது முடிந்த பிறகு KS 237க்கான ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து RKFI அடுத்தடுத்து என்ன திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் 31ஆம் தேதி, ஓகேவா? அடுத்து வந்து துபாயில் 1ஆம் தேதி ஜூன் 1, அப்புறம் சென்னை ப்ரெஸ் மீட் 4ஆம் தேதி, அடுத்து 5ஆம் தேதி ரிலீஸ் படம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சரியான பிளானிங், சரியான எக்ஸிக்யூஷன். நார்த் சைட்லேயும் வந்து பயங்கரமான எக்ஸிக்யூஷன், யூஎஸ்ஏலேயும் வந்து பயங்கரமான எக்ஸிக்யூஷன், எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் ப்ரொமோஷன்ஸ் விக்ரமை தாண்டி கமல் சார் அவர்களும் RKFI அவர்களும் சும்மா நங்கூரம் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் அது ரெவன்யூவாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறதை நம்ம ஜூன் 5ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து தெரியணும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் கமல் சாருடைய பெஸ்ட் ஓப்பனிங் இது வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து பொன்னாடை போடலை அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இப்போ கமல் சாரை வைத்து கிண்டல் அடித்து ஒரு இது பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் த்ரிஷாவுக்கு போடுவாங்க, அப்புறம் வந்து ஜோஜு ஜார்ஜ் போட்டுட்டு அப்புறம் வந்து கமல் சாருக்கு அடுத்து லாஸ்ட்டாக தான் போடுவாங்க. எப்பயுமே வந்து சின்ன பசங்களாம் முதல் போட்டுவிட்டு கடைசியாக தான் சிங்கத்துக்கு போடுவாங்க. ஸோ அது கூட புரியாமல் அந்த வீடியோ எடிட் பண்ணி பாருங்கள், முதல் வந்து த்ரிஷாவுக்கு போடுறாங்க, ஜோஜு ஜார்ஜ் போடுறாங்க, கமல் சாருக்கு பொன்னாடை போடல அப்படின்ற மாதிரி அதை ஒரு பிரச்சனையாக வந்து போட்டுட்டு இருந்தானுங்க. டேய் யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து சுகர் பேபி அந்த பாட்டுக்கான அந்த ஒரு ப்ராக்டிஸ் வீடியோ வந்துச்சுல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரியோகிராஃபர் சூப்பராக ஆடிருக்காங்க, த்ரிஷா வந்து ஆடலை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள். ஸோ த்ரிஷா அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து இவ்வளோ நாள் ஃபீல்டில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப எந்த ஒரு டேலண்ட்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த டான்ஸில் அவ்வளோதான் அப்படிங்கிறப்ப அவங்கள ரொம்ப ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது தவறாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கேரளா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவர்கள் கமல் சாருக்கு கேரளா வந்து ஒரு சொந்த வீடு, அவர் வந்து மக்கள் அவரை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அவர் கெஸ்ட்டாக போன இடத்துல வந்து அவர் பேசியிருக்காரு. அப்புறம் advance booking Thug Life guys 31ஆம் தேதி மேலேருந்து ஆரம்பிக்குது. ஜூன் 1 மதியம் 3:30 விஜய் டிவியில் ஆடியோ லான்ச் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ராதாரவி அவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் இன்ட்ரோ கொடுத்தது கமல் சார் தானா. அதை நேற்று ஒரு மேடையில் வந்து பேசினார். மன்மத லீலை அப்படின்ற அந்த படத்தில் எனக்கு முதல் முதலில் தமிழில் நடிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தவர் Kamal Haasan அவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து தக் லைஃப் பேர் மாற்றலை, நோ சேஞ்ச்.
THUG LIFE பேர் THUG LIFE தான். ஸோ கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பெப்பே அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து நடிகர் சங்கத்துலேருந்து ஆதரவு வந்திருக்கு கமல் சாருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு மதிப்பிற்குரிய ஒரு கலைஞன், நீங்கள் இவரை போய் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டரே வந்து போட்டிருக்காங்க நடிகர் சங்கத்துலேருந்து. அப்புறம் புக் my ஷோவில் இன்ட்ரெஸ்ட் சும்மா வேறு லெவலில் போயிருக்குங்க. 107.2K. சும்மா தக் லைஃப்க்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிருட்டு கிருட்டுன்னு தான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.